இது அந்தளவுக்கு திருப்தி படத்தில். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் டைலாக், கம்யூனிசமான டைலாக்கு, அதெல்லாம் சில பேருக்கு வந்து என்னடா அப்படின்னு யோசிக்க வைக்கிற மாதிரி இருந்துச்சு. சில படங்கள் ஃபைட் படம் வந்திருக்கு, action, romance, thriller, high sci-fi, அது என்ன சொல்கிறது, க்ரைம் த்ரில்லரு, ஹாரரு, எல்லா படத்தையும் நம்ம பார்த்தவங்களுக்கு வந்து மூளையை மண்டையை சொரிஞ்சு விடுற மாதிரி வெற்றிமாறன் சார் ஒரு காரியம் பண்ணியிருக்காரு. உண்மையிலே சரி, மண்டை சொரிகிற மாதிரி தான் இருக்குது. மூளையை வந்து ஃப்ரெஷ்ஷப் பண்ணி விட்டாப்புல. யாருன்னு கேட்டிங்கன்னா கிஷோர். கிஷோருடைய டைலாக்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே புல்ல அரிச்சிருது. டைலாக் ரொம்ப மெனக்கட்டிருக்காங்க. படம் வந்து ஒன் இயருக்கு மேலே டைலாக்கே எழுதியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு டைலாக்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. நம்ம போடுற செருப்பும் சரி, நம்ம போடுற ட்ரெஸ்ஸும் சரி, நீ சும்மா போடலடா, உனக்கு கிடைச்ச சுதந்திரமே பல பேரோட ரத்த ரத்தத்துக்கு ரத்தத்தில் கிடைச்ச சுதந்திரம்டான்னு சொல்லும்போது உண்மையாக அதுதான் நடந்திருக்கு. நம்மளாம் அந்த மாதிரிலாம் அவங்களாம் தியாகம் பண்ணலைன்னா, சுதந்திரத்துக்கான தியாகம் பண்ணலைன்னா நம்ம உண்மையிலே இன்னும் அடிமைத்தனமாக தான் இருந்துக்கிட்டு இருப்போங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காப்புல. ரஞ்சித் சாரோட அரசியலும் சரி, மாரி செல்வராஜ் சார் அரசியலும் சரி, இவங்க வெற்றிமாறன் சாரோட அரசியலும் சரி, மூணுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆனால் வெற்றிமாறன் சார் வந்து பார்த்தீங்கன்னா டூ கே கிட்ஸுக்கு புரியுற மாதிரி கூட சொல்லியிருக்காப்புல. நீ லவ் படம் அப்படிலாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற, நீ அரசியலை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுங்கிறத ரொம்ப அழகாகவே சொல்லியிருக்காப்புல, புரியுற மாதிரி சொல்லியிருக்காப்புல. மேக்கிங் பார்த்தீங்கன்னா வேலுராஜ் சார் கேமரா விளாண்டுருக்காப்புல, பயங்கரமாக பண்ணியிருக்காப்புல. பார்ட் ஒன்னை விட டூவில் வந்து பயங்கரமாக இருக்குது. அதே மாதிரி ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா என்ன தேவையோ அதை கரெக்டாக லிமிட்டாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாகவே பண்ணியிருக்காங்க. ரொம்ப யதார்த்தமாக இருக்குது. ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பறக்குது படம், டைலாக்லேயும் சரி மெஷின்லேயும் சரி பறக்குது. செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேக் அடிக்குது. என்ன ரீசன் கேட்டிங்கன்னா ஃபுல்லாக கம்யூனிசமான டைலாக்கு. சில பேருக்கு அது வந்து ரொம்ப புரியாத மாதிரி இருக்கும். இப்படிலாம் ஒரு மனுஷன் வந்து தியாகம் பண்ணியிருப்பாங்களா கம்யூனிஸ்ட்காரங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்த உண்டியல் குளிக்கிற சீன்லேருந்து அவங்க செங்கொடி வணக்கம் அப்படிலாம் சொல்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்கும் இந்த இளைஞர்களுக்கு. அந்தளவுக்கு டீட்டெயில் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். சொல்ல வந்த காரணத்தை வந்து இன்னும் ஃபாஸ்ட்டாக சொல்லியிருந்தாங்கன்னா படம் வேறு லெவலில் பேசப்பட்டிருக்கும், அவட நோக்கியோட போயிருக்கும். படத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேறு ரத்தங்கள் வந்து பெருக்குது. அதுக்கான வெப்பன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் என்ன யூஸ் பண்ணணுமோ அதே தான் யூஸ் பண்ணாங்க. எல்லாமே ஆக்சுவலி பொருத்தமாக வந்துருச்சு. இந்த படம் வந்து பெரிய அளவில் பேசப்படாதுனாலும் ஒரு நல்ல ஆவரேஜான படம். இந்த வீக்கெண்டுக்கு சூப்பர் படம்னு சொல்லலாம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து சூரி பாயிண்ட் ஆஃப் வியூ போகும். செகண்ட் ஹாஃப் இந்த பார்ட் எப்படி போகுது?
அதே மாதிரி தான் சூரி பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் படமே போகுது. என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து பார்த்தீங்கன்னா சூரி தான் ஹீரோ, செகண்ட் ஹாஃபில் வந்து விஜய் சேதுபதி ஹீரோ. மகாராஜாவோட நல்லா நடிச்சிருக்காப்புல. ஃபஸ்ட் ஹாஃபில் உள்ள வாத்தியார் வந்து எப்படி தோழராக மாறினாங்கிற கதையை சூரியோடைய வாய்ஸ் ஓவரில் சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ளாஷ்பேக்கில் கிளைமாக்ஸில் வந்து சூரிய ஒரு இடத்துல வாழ்ந்துருக்காப்புல. நம்ம அழுகாமல் கண்டிப்பாக வெளியவே வர முடியாது. அப்படி ஒரு யதார்த்தத்தை வந்து விட்டுட்டு அவர் அந்த அவங்க அம்மாவுக்கு ஒரு லெட்டர் எழுதுவாப்புல. அந்த லெட்டரில் சொன்ன வரிகள்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே புல்லரிக்குது. டக்குலாம் எந்திரிச்சிட்டு ஏ ஜாலியாக போகணும்னு வரவே முடியாது. அந்த வெற்றிமாறன் போடும்போது கை தட்டிட்டு தான் நம்ம வெளியே வருவோம். அந்தளவுக்கு பண்ணியிருக்காப்புல. மஞ்சு வாரியர் வந்து இந்த படத்துக்கு தேவையான ஒன்று தான். அவங்க ஒரு கம்யூனிஸ்ட் தோழராக நடிச்சிருக்காப்புல. என்ன தேவையோ அந்த லிமிட்டாக பண்ணியிருக்காப்புல. அதை தான் நம்ம சொல்ல முடியும். ஓரளவு ஓகே. அந்த கேரக்டரும் ரொம்ப நல்லா இருக்குது. சில டைலாக்லாம் ரொம்ப பொருத்தமாக இருக்குது. அவங்க பேசுறதெல்லாம் ரொம்ப பொருத்தமாக இருக்குது.
இப்போ மொத்தம் ரெண்டு ரெண்டு பார்ட் எடுத்திருக்காங்க.
ஓரளவு ம்
இந்த சொல்ல வந்த கதை ரெண்டு பாட்டில் சொல்லிட்டாங்களா இல்லை அடுத்த பாட்டு போகணும்னு நினைக்கிறேன்?
இல்லை, க கரெக்ட் சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலே சொல்ல மாட்டாங்க கண்டிப்பாக. ஏன்னா அதை ரிவீல் பண்ண முடியாது. ஆனால் கண்டிப்பாக சொல்லிட்டாங்க. நம்ம நெஞ்ச தொடுற மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக சொல்கிறேன், எல்லாருமே பார்த்து தெரிஞ்சுக்கணும். நம்ம டூ கே கிட்ஸ்னால் தேட்டரை ஃபில் பண்ண வருவீங்க. வாங்க, தாராளமாக வந்து நம்ம போட்டிருக்க சட்டையும் சரி செருப்பும் சரி இன்னொருத்தோட ரத்தத்துலேருந்து வந்ததுங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறது அவர் மாதிரியே எங்களுக்கும் ஆசை.
ட்ரெய்லரில் வந்து நடிகர்கள் அரசியல் வரதை பற்றி விமர்சனம் பண்ணியிருந்தாங்க கடைசி கருத்தா. அதே மாதிரி இதில் ஏதாவது இருக்கா?
முன்னாடி படிச்ச முன்னாடி நம்மளுக்கு ஆண்ட சிஎம்மும் சரி, ஆள போகிற சிஎம்மும் சரி, ஆண்டுக்கிட்டு இருக்க சிஎம் சரி, நீங்கள் தான் சொல்கிறீங்களா, முன்னாடி எந்த சிஎம் வேணாலும் எடுத்துங்க, அவங்க சொல்கிற கரு கருத்து வந்து எல்லாருமே தாக்குது.
யாரை யாரை மீன் பண்ணுறாங்க?
அதில் எந்த சந்தேகமே கிடையாது. ஆனால் எல்லாரும் வந்து நல்லா இருக்கணுங்கிறக்காண்டி சொல்கிறது, அதுதான், வேற ஒன்றும் இல்லை. கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரு ஒரு நம்மளுக்கு வந்து இவ்வளோ சாப்பாடு கொடுத்துட்டாங்க, இதோட நிறுத்திக்கிறது அது வந்து நம்ம மனசில் நிற்கும். அதை தாண்டிட்டு இன்னும் போகிறேன் போகிறேன் போகிறேன்னு போனோம்னா அது புளிச்சு போயிடும்.
இளையராஜா அவர்களோட மியூசிக்
மியூசிக் வந்து ஃபஸ்ட் பார்ட் ஒன் அளவுக்கு பிஜிஎம்மும் எதுவுமே பண்ணலை, ஸ்கோர் பண்ணலை. இது ஓரளவு ஓகேன்னு தான் சொல்லணும்.
படத்துக்கு வந்து ஏ சர்டிஃபிகேட் வந்து.
நடுவில் நடுவில் இப்படி வந்தா நான் எப்படி பேசுறது சொல்லுங்க? படத்தோட கதையை தான் நான் பேசுகிறேன். படத்தில் வந்து நம்ம புரட்சி எடுக்கணும், ஒவ்வொருத்தரும் புரட்சி எடுக்கணும். ஏன்னா இப்போ நான் பேசுறது எதுக்கு? ஒரு புரட்சி. உங்கள் வேலையில் உங்களுக்கு நூறுரூபா கொடுத்தா அவன் ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறான். அதை தான் இந்த படத்தில் சொல்கிறாங்க. நீங்கள் புரட்சி எடுத்தால் தான் இந்த சமுதாயம் நல்லா வரும். அதுதான் விடுதலை. நம்ம இந்திய தேசத்தில் விடுதலை பற்றி அவங்க அழகாக சொல்லியிருக்காங்க. தலை வாத்தியார் தலை கடைசியில் அவரை சாவடிச்சிட்டாங்க. தலை சாவடித்து ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க. தலை ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. அடுத்து தேர்டு மூணாவது பாட்டில் சூரிய அண்ணன் காட்டுக்குள்ளே இறங்கிக்கிறாரு. கல்லு முள்ளும் காலுக்கு மெத்தன்னு பாட்டு பாடி இறங்கிட்டாரு காட்டுக்குள்ளே. ஏன்னா மூணாவது பாட்டுக்கு வராரு தலை. இளையராஜா ஐயா மியூசிக் தலை அந்த காதுக்குள்ளே இறங்கி இந்த காது வழியா வருது தலை அவரோட பாட்டு. அப்படியே பாட்டு அல்டிமேட் தலை. வழி நெடுக அப்படின்னு ஃபஸ்ட்டு பாட்டில் போட்டார். ரெண்டாவது பாட்டுலேயும் போட்டார் பாருங்க. அருமையான பாட்டு. அப்படியே மியூசிக்கை கேட்கறதுக்கு நம்மளுக்கு ஒன்றும் அவசியம். ரொம்ப அருமையாக இருக்கு படம். அந்த பாட்டு ஞாபகம் வரல தலை, வந்தால் நான் பாடுவேன் தலை. எனக்கு தினம் தினமே காட்டுக்குள்ளன்னு வருது தலை பாட்டு. தலை தலை ஓவரால் தலை முழுக்க பார்க்கணும். இது நீங்கள் பார்க்க வேண்டிய படம், நான் பார்க்க வேண்டிய படம். ஏன்னா இந்த சமுதாயம் பார்க்க வேண்டிய படம். இந்த புரட்சி எடுக்கணும்னா இந்த படத்தை கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். அந்த அளவுக்கு அவங்க மெசேஜ் ஆழமாக நம்மளுக்கு பதிய வச்சுருக்காங்க. வெற்றிமாறன் ஐயா எப்பயுமே வந்து நல்ல கருத்தாக தான் எடுப்பார். இந்த படத்தும் கருத்தோடு தான் எடுத்திருக்காரு. நல்லா இருக்கு.
நான் ஃப்ரீலான்ஸாக பண்ணிகிட்ருக்கேன். ஆ, பார்த்துட்டு வந்தேன். காணும், சாவி எடுத்துகிட்டு வரணும். பார்த்தேன் போங்க.
படம் உண்மையிலே சூப்பராக இருந்தது. நிறையா விதமான ஒரு கேள்விகளுக்கு விடை கிடைச்ச மாதிரி இருந்தது. ஃபஸ்ட்டு பார்ட் ஃபுல்லாகவே சூரிய அண்ணாவோட படம், செகண்ட் பார்ட் ஃபுல்லாகவே விஜய் சேதுபதி அண்ணாவோட முழுக்க முழுக்க படம். எனக்கு இந்த படத்தில் ரொம்ப பிடிச்ச விஷயம், விஜய் சேதுபதி அண்ணாட்ட அவ்வளோ பெரிய நடிகர், அவ்வளோ ஈஸியாக ஒரு கேரக்டரை ஒன்று பண்ண முடியாது. ஏன்னா ஒரு சீன் ஒன்று வரும், ஃபுல் நியூடாக நடிக்கிறது. அந்த ஒரு சீன் வந்து விஜய் சேதுபதி அண்ணா இவ்வளோ அசால்ட்டாக நடிப்பாரா அப்படிங்கிற அளவுக்கு தோணுச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்தது. மியூசிக் பேசவே வேணாம் ப்ரோ, ஆல்ரெடி பாட்டுக்கிட்டு அவ்வளோ அவ்வளோ அழகாக இருந்தது அந்த பாட்டு கேட்கும் போதே ஒரு ஃபீல். எனக்கு இந்த படத்தில் நிறையா விஷயங்கள், அரசியல் கம்யூனிஸ்ட் பேசின விஷயங்கள் ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்குமே அதை பற்றி அவ்வளோவா தெரியாது. பட் இனிமேல் அந்த கட்சியை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். படம் முழுக்கவே ரொம்ப அழகான ஒரு அரசியல், யதார்த்தமான ஒரு சமுதாயத்தை பற்றி ரொம்ப தெளிவாக பேசியிருந்த மாதிரி இருந்தது. இவ்வளோ அழகாக பேச முடியுமா? ரெண்டாவது விஷயம், ஆதிக்க வர்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாதி ஒடுக்குமுறையை பற்றி ரொம்ப தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்துருப்பாங்க. மஞ்சு வாரியர் அடிக்க கடைசியாக ஒரு